அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி உள்ளாட்சி அமைப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் உள்ளாட்சி அமைப்பு வந்து எப்போ தொடங்குச்சு, அதுக்கப்புறம் பஞ்சாயத்து ராஜ் வந்து எப்போ அமலுக்கு வந்துச்சு, அடுத்து சட்ட திருத்தம் 73 மற்றும் 74வது அரசமைப்பு திருத்த சட்டத்தின் சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம உள்ளாட்சி அமைப்பில் ஊரகமும் நகர்ப்புறமும் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உள்ளாட்சி அமைப்பு எதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, கிராம ஊராட்சிகள், ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. இதை தான் வந்து உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு சொல்கிறோம். இதில் கிராம ஊராட்சிகள், ஊராட்சி ஒன்றியம் மற்றும் மாவட்ட ஊராட்சி, இது வந்து ஊரக அளவில் மூன்று அடுக்கில் செயல்படுறது. நகர்ப்புறத்தில் வந்து பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, இது வந்து நகர்ப்புறத்தில் செயல்படும் மூன்றடுக்கு முறை. அடுத்து கிராம ஊராட்சி. ஃபஸ்ட்டு வந்து நாம் கிராம ஊராட்சி பற்றி பார்க்கலாம். கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்பு தான் கிராம ஊராட்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிராம ஊராட்சி மக்களுக்கும் அரசுக்கும் இடையில் ஒரு இணைப்பு பாலமாக செயல்படுது. கிராமங்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப வந்து பல பகுதிகளாக பிரிக்கப்படுது. இதோட பிரதிநிதிகள் வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பிரதிநிதிகள் வந்து யார் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, ஊராட்சி மன்ற தலைவர், பகுதி உறுப்பினர் அதாவது வார்டு மெம்பர்ஸ், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் அதாவது கவுன்சிலர் மற்றும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர். அடுத்து ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பல கிராம ஊராட்சிகள் வந்து சேர்ந்தது தான் ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு ஊராட்சியிலும் ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் அதாவது கவுன்சிலர் ஒருவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த கவுன்சிலர்கள் வந்து தங்களில் ஒருவரை ஊராட்சி ஒன்றிய தலைவராக தேர்ந்தெடுப்பார், அதாவது சேர்மனாக தேர்ந்தெடுப்பாங்க. இதில் வந்து துணைத் தலைவரும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அடுத்து இந்த ஊராட்சி ஒன்றிய நிர்வாக அலுவலர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வட்டார வளர்ச்சி அலுவலர் பிடிஓ. அடுத்து மாவட்ட ஆட்சியர், திட்ட அலுவலர் மற்றும் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோர் வந்து ஊராட்சி ஒன்றியத்தின் வளர்ச்சி பணிகளை மேற்பார்வையிடும் அதிகாரம் பெற்றுள்ளனர். அடுத்து மாவட்ட ஊராட்சி. மாவட்ட ஊராட்சி அப்படின்னா என்னென்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மாவட்ட ஊராட்சி வந்து அமைக்கப்பட்டிருக்கும். 50,000 மக்கள் தொகை என்ற அடிப்படையில் பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். பகுதி உறுப்பினர்களை கிராம ஊராட்சி மக்கள் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கின்றனர், அதாவது மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்களை. அடுத்து மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் தங்களுக்குள் ஒருவரை வந்து மாவட்ட ஊராட்சி குழு தலைவராக வந்து தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றியங்களின் வளர்ச்சி திட்டங்களை கண்காணிக்கவும் மேற்பார்வையிடவும் வந்து செய்வாங்க. அடுத்து உள்ளாட்சி அமைப்புகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளால் வந்து நிர்வகிக்கப்படுகின்றன.
தொகுதிகள், பகுதிகள் என அழைக்கப்படுகின்றன. பகுதிகள் அப்படிங்கிறது வந்து வார்டு மெம்பர்ஸ், அதாவது உறுப்பினர்களை வந்து மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்து நகர்ப்புறம். நகர்ப்புறம் வந்து எந்த அடுக்கில் செயல்படுது அப்படின்னா 3 அடுக்கில்: பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சி. அடுத்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேரூராட்சி பற்றி பார்க்கலாம். டவுன் பஞ்சாயத்து. 10,000க்கும் அதிகமான மக்கள் தொகை வாழும் பகுதி தான் வந்து பேரூராட்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த பேரூராட்சி தலைவரும் உறுப்பினர்களும் மக்களால் வந்து நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இவங்களோட பதவிக்காலம் வந்து 5 வருஷம். பேரூராட்சி நிர்வாகத்தை மேற்கொள்கிறதுக்கு வந்து ஒரு செயல் அலுவலர் நியமிக்கப்படுறாங்க. அடுத்து நகராட்சி. நகராட்சி அப்படிங்கிற முனிசிபாலிட்டி. 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை வாழும் பகுதி தான் வந்து நகராட்சி அப்படின்னு சொல்கிறோம். நகரசபை தலைவர் மற்றும் பகுதி உறுப்பினர்கள் மக்களால் வந்து நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இவங்களோட பதவிக்காலம் வந்து 5 ஆண்டுகள். இந்த நகராட்சியை நிர்வாகம் செய்ய ஒரு நகராட்சி ஆணையர் வந்து அரசால் நியமிக்கப்படுகிறார். அடுத்து மாநகராட்சி கார்ப்பரேஷன். பல லட்ச மக்கள் தொகை கொண்ட பெருநகர பகுதி தான் மாநகராட்சி அப்படின்னு சொல்கிறோம். மாநகராட்சி தலைவர் வந்து மேயர் என்று அழைக்கப்படுகிறார். மேயர் மற்றும் பிற உறுப்பினர்களின் பதவிக்காலம் 5 வருஷம். அடுத்து இந்த மாநகராட்சி நிர்வாக அலுவலர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மாநகராட்சி ஆணையர். அடுத்து இந்திய ஆட்சி பணி அதிகாரி, அதாவது IAS அதிகாரி ஒருவர் மாநகராட்சியின் ஆணையராக நியமிக்கப்படுகிறார். மாநகராட்சி சபையில் கொண்டு வரப்படும் தீர்மானங்கள் அனைத்தும் இவரால் செயல்படுத்தப்படும். மாநகராட்சி அலுவலகம் இவரோட செயல்பாடுகளுக்கு வந்து உதவி செய்யும். அடுத்து மாநகராட்சி தலைவர், அதாவது மேயரோட முக்கிய பணிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அரசுக்கும் மாநகராட்சி உறுப்பினர்களுக்கும் இடையே ஒரு இணைப்பு பாலமாக செயல்படுவாங்க. அடுத்து மாநகராட்சி குழு கூட்டங்களுக்கு தலைமை தாங்குகிறார். அடுத்து வெளிநாட்டு பிரமுகர்களை வரவேற்று அவர்களுக்கு வந்து உபசரிப்பு செய்வாங்க. அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளோட தேர்தல் எப்படி நடைபெறுது அப்படின்னு பார்ப்போம். உள்ளாட்சி அமைப்புகளின் தேர்தல்களை பொது தேர்தல்களை போன்றே வந்து மாநில தேர்தல் ஆணையம் நடத்துகிறது. தமிழ்நாட்டில் மாநில தேர்தல் ஆணையம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை கோயம்பேட்டில் இருக்குது. அடுத்து வாக்காளர் பட்டியல் பகுதி வாரியாக தயாரிக்கப்படுகிறது. பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர் மற்றும் பெண்கள் ஆகியோருக்கு சுழற்சி முறையில் மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையிலும் இடஒதுக்கீடு வந்து செய்யப்படுது. அடுத்து கிராம ஊராட்சியில் வருவாய் எப்படி வருது அப்படின்னு பார்த்தோன்னா, 3 அடுக்கு அமைப்பு உள்ள ஊரக உள்ளாட்சி அமைப்பில் கிராம ஊராட்சி மட்டும்தான் வந்து வரி விதிக்கும் அதிகாரத்தை பெற்றிருக்கு. என்னென்ன வரிகள் அப்படின்னு பார்த்தோன்னா, சொத்து வரி, தொழில் வரி, வீட்டு வரி, நில வரி, கடைகள் மீது விதிக்கப்படும் வரிகள், குடிநீர் இணைப்புக்கான கட்டணம்.
அடுத்து கிராம சபை கூட்டத்தை பற்றி பார்க்கலாம். கிராம சபை கூட்டம் அப்படின்னா ஒவ்வொரு ஊராட்சியிலும் அவ்வூராட்சி அதிகார எல்லைக்கு உள்ளே வசிக்கும் மக்கள் தான் வந்து கிராம சபை உறுப்பினர்களாக இருப்பாங்க. இந்த ஊராட்சி தலைவர் வந்து இந்த கிராம சபை கூட்டத்திற்கு தலைமை தாங்குவாங்க. இதில் வரவு செலவு கணக்குகளும் திட்டங்களினால் பயனடைந்தோர் பற்றியும் கலந்துரையாடப்படும். இந்த கிராம சபை கூட்டம் வந்து ஆண்டிற்கு 4 முறை வந்து நடைபெறும். எந்தெந்த நாளில் அப்படின்னா ஜனவரி 26 குடியரசு தினத்தன்றைக்கு, அடுத்து மே 1 உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், அக்டோபர் 2 காந்தி பிறந்த தினம். இந்த 4 நாட்களில் வந்து கிராம சபை கூட்டம் நடைபெறும். இந்த 4 நாட்களை தவிர தேவைக்கேற்பவும் அவசர காலங்களிலும் கிராம சபை வந்து கூடும். இவை கிராம சபை கூட்டம், அதாவது இது இந்த அவசர தேவைக்கேற்ப கூட்டுற கிராம சபை கூட்டத்தை என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா சிறப்பு கிராம சபை கூட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கிராம சபையே மக்களாட்சி அமைப்பின் ஆணிவேர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து இந்த கிராம சபை கூட்டம் வந்து ஒரு நிரந்தர அமைப்பு. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்வார்கள். மக்கள் தங்களோட தேவைகளையும் நிறைகுறைகளையும் நேரடியாக சொல்லலாம். அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளின் அதிகாரங்களை பரவலாக்குவது என்ற நோக்கத்திற்காக பஞ்சாயத்து ராஜ் சட்டம் 1992 ஏப்ரல் 24ஆம் தேதி கொண்டு வரப்பட்டது. இப்படி ஒரு அமைப்பு வேண்டும் என்றும் இதற்கு பஞ்சாயத்து ராஜ் என பெயர் வைத்தவர் வந்து நம்ம மகாத்மா காந்தி அவர்களே. அடுத்து தேசிய ஊராட்சி தினம் எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 24 வந்து தேசிய ஊராட்சி தினமாக கொண்டாடப்படுது. தமிழ்நாட்டின் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட நகராட்சி வாலாஜாபேட்டை நகராட்சி. அடுத்து இந்தியாவிலேயே முதல் முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு நம்ம தமிழ்நாட்டில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.